கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ தேவனிடத்திலே இரக்கம் பெறுவான். நாம் செய்த தவறுகளையும் பாவங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் ஆண்டவரிடத்திலே தேவனிடத்திலே அறிக்கையிடும்போது அவர் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய பண்புகள் 3 காரியங்கள் மிகவும் முக்கியமானது. Praise the Lord, thanks, sorry. Praise the Lord, கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் பேரில் ஒருவர் அன்பாயிருங்கள். ரெண்டாவது, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, thanks சொல்லுங்கள். செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்கள். 10 குஷ்டரோகிகளிலே ஒருவன் மாத்திரம் வந்து உரத்த சத்தமாய் ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். மூன்றாவதாக சாரி, மன்னிப்பு கேளுங்க. கணவன் மனைவிக்குள்ளே தவறு நடந்துவிட்டால், கோபமாக பேசிவிட்டால் சாரிங்க, மன்னிச்சிருங்க. மனைவியிடத்திலும் சாரிங்க, சாரிம்மா, மன்னிச்சிருங்க. இப்படி சொல்லும்போது அந்த உறவுகள் பிணைக்கப்படும், இணைக்கப்படும். இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்களே, இவர்களை மன்னியும் என்று சொன்னார். ஆனால் அவர் மன்னிச்சிட்டாரு. ஆனால் நாம் என்ன செய்யணும்? அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, எங்களை மன்னிங்கப்பா, நாங்களும் உமக்கு விரோதமாக தவறு செய்து விட்டோம். சங்கீதம் 51 முழுவதும் பார்த்தீங்கன்னா, தாவீது செய்த பாவத்திற்காக, பத்சேபாளிடத்தில் செய்த பாவத்திற்காக அவன் ஒரு வாரம் உபவாசம் இருந்து அழுது மனம் கசந்து கண்ணீர் விட்டு, என்னை மன்னியும் ஆண்டவரே, என் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் மன்னியும் ஆண்டவரே என்று கதறி அழுகிறான். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று சொல்லுகிறான். பழைய இருதயம் வேண்டாப்பா, எனக்கு சுத்த இருதயத்தை கொடுங்க என்று அழுது கெஞ்சுகிறான். ஆம், அவன் பாவங்களை அறிக்கையிட்ட பொழுதுதான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என் இருதயத்துக்கேற்ற தாசன் என்று சொன்னார். ஆதாம் ஏவாளும் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டிருந்தால் அங்கே ஒரு விமோச்சனம் பிறந்திருக்கும். ஆனால் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிடவில்லை. சவுல் கீழ்ப்படியாமல் போய்விட்டான். தான் செய்த தவறுகளை ஆண்டவரிடத்திலே அறிக்கையிடவில்லை, மன்னியும் என்று கேட்கவில்லை. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு குடிகாரன், மது அருந்துகிறவன், ஒரு ஞானியிடத்திலே போனான். ஐயா, என் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக ஒரு வழி சொல்லுங்க, என் குடிப்பழக்கத்தை விட்டுவிட எனக்கு ஒரு வழி சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அப்பொழுது ஞானி சொன்னார், நாளை சாயந்தரம் இன்றைக்கு வா, என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த ஞானி என்ன செஞ்சார், ஒரு பெரிய தூணை பிடிச்சிக்கிட்டு என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னை விட்டுடுன்னு கத்துறாராம். அப்போ தன்னை சந்திக்க வந்த அந்த குடிகாரன், ஐயா நீங்கள் தான் அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறீங்க, தூணை நீங்கள் தானே விடணும் அப்படின்னா. ஆம் தம்பி, குடிச்சிக்கிட்டு இருக்கல்ல, எந்த பாவமாக இருந்தாலும் சரி, விபச்சாரமும் வேசித்தனம் எதுவாக இருந்தாலும் சரி, நீ விட்டாதானப்பா, நீ விட்டுடணும், இல்லைன்னா அது உன்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கும், புரியுதா, நீ விட்டுடு. அப்பொழுது அவன் உணர்ந்து அவன் போனானான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இளைய குமாரன் தன் தகப்பனிடத்திலே அவன் சண்டை போட்டுக்கொண்டு பணத்தெல்லாம் சொத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு போய் வேசிகளிடத்திலே அவன் அடித்து விட்டு வருகிறான். வரும்போது, ஐயோ இன்றைக்கு பன்னிக்கு வைக்கிற தவிடு கூட எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி அந்த குடியானவன் வீட்டில் வருந்துகிறான். அப்பொழுது என் தகப்பனுடைய வீட்டில் நிறைய செல்வங்கள் இருக்கிறது, என்னை குளிப்பாட்ட ஆள் இருக்குது, சாப்பாடு போடுற ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு ஆளுலாம் இருக்குதே, தகப்பனுக்கு விரோதமாக பரத்துக்கு விரோதமாக நான் பாவம் செய்து விட்டேன் என்று அறிக்கையிட்டான். தன் தகப்பன் ஓடி வந்து முத்தமிட்டு அவன் வஸ்திரங்களெல்லாம் கழட்டி குளிப்பாட்டி அவனுக்கு நல்ல பாதரட்சைகளை கொடுத்து புது வஸ்திரத்தை கொடுத்து ஏற்றுக்கொண்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லெந்து நாட்களே நாம் சங்கீதம் 37:8 கோபத்தெல்லாம் விட்டுடுங்க. கொலோசெயர் 3:8 கோபம் துர்க்குணம் எல்லாவற்றையும் விட்டுடுங்க. ஆண்டவரிடத்திலே நல்ல அவரோடு ஒப்புரவாகுங்க. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. இந்த லெந்து நாட்களில் இலையுதிர் காலம், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போகட்டும். எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசுவையே உண்மையை நாங்கள் நினைக்க உதவி செய்யும். இயேசுவே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, அவர்கள் தேவைகளை சந்திக்கும், தேவ சாயலை தாரும், தேவனுடைய குணாதிசயங்களை தாரும். ஒரு குறைவில்லாமல் இதுவரை நடத்தின கர்த்தர் இனி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.